வணக்கம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான வழிகாட்டல் கையேடு வழங்கியதன் காரணமாக மாநில அளவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்றதாக மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சோர்னா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 5035 மாணவர்கள், 4737 மாணவிகள் என மொத்தம் 9772 மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதற்கான தேர்வு முடிவு இன்று பள்ளிக் கல்வித்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 97.31% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். இதில் 96.41% மாணவர்களும் 98.35% மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது அரியலூர் மாவட்ட கல்வியாளர்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சொன்னா செய்தியாளர்களை சந்தித்த போது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசால் வழங்கப்பட்ட வழிகாட்டல் கையேடு முக்கிய காரணமாகும். இந்த கையேட்டில் தேர்விற்கு வரக்கூடிய முக்கிய வினாக்கள், அதற்கான விடைகள் இருந்ததோடு அதனை எவ்வாறு மாணவர்கள் கற்க வேண்டும் என்பது குறித்தும் பல்வேறு விழிப்புணர்வு வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அப்போது அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் கல்வியில் பின்தங்கிய மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளும் எடுக்கப்பட்டு அவர்களும் அதிக மதிப்பெண் பெற்று தேர்வில் தேர்ச்சி பெற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டதன் காரணமாகவே மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளுக்கு தங்களது நன்றினையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த தேர்ச்சி விகிதத்தை வரக்கூடிய கல்வியாண்டிலும் தக்க வைத்துக் கொள்ள இவ்வாண்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP.
இன்றைய தினம் 10ஆம் வகுப்பு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதில் அரியலூர் மாவட்டம் வந்து முதலிடத்தை பெற்று 97.31% பாஸ் பர்சன்டேஜ். என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் அவங்க முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் அவங்களுடைய எல்லா மாவட்ட கல்வி அலுவலர்கள், எல்லா அவங்களுடைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு வந்து 6வது இடம் பெற்றது. இந்த ஆண்டு வந்து முதலிடம் பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி. அதே போல் 12ஆம் வகுப்பிலும் அரியலூர் மாவட்டம் வந்து 3வது இடம். அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புலையும் அதுலேயும் முதலிடம் பெற்றிருக்கிறது. இது வந்து அவங்க முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் மிகுந்த முனைப்போடு ஆசிரியர்களுக்கு, அவங்க தலைமை ஆசிரியர்களுக்கு அடிக்கடி அவங்க கூகுள் மீட் கூட்டங்கள்லாம் நடத்தினது. அது அவங்களுக்கு நல்ல உற்சாகத்தையும் நாங்கள் வழங்கி மாணவர்களுக்கு வந்து சிறப்பாக கையேடு ஒன்று தயார் பண்ணி நம்ம அரசு சார்பில் நம்ம வந்து வழங்கினோம். அதையும் அவங்க பயன்படுத்தினாங்க. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்பிலும் எங்களுக்கு வந்து நல்ல உற்சாகத்தை வழங்கினாங்க. ஒவ்வொரு கூட்டத்தில் அவங்களுடைய சிஓஸ் ரிவ்யூவில் அவங்க சிஓக்கு வந்து நல்ல அறிவுரைகளை அவங்க வழங்கினாங்க. இந்த கைடு கொடுத்தது மிகுந்த பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்தது. அதையும் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
வந்து அரியலூர் மாவட்டம் வந்து ஒரு சோசியோ எக்கனாமிக் பேக்வேர்டு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற ஒரு நிலையிலிருந்து ஒரு எஜுகேஷ்னலி அது வந்து ஒரு முன்னேறுகிற மாவட்டமாக இப்போ விளங்குறது வந்து மிகுந்த ஒரு நல்ல ஒரு அறிகுறி. அது வந்து இன்னும் வந்து எல்லா சோசியோ எக்கனாமிக் வித ஃபேக்டர்ஸ்லேயும் அது வந்து முன்னேறும். அதை இன்னைக்கு கூட நாங்கள் வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு நடத்துகிற இந்த நான் முதல்வன் கல்லூரி கனவு என்ற நிகழ்ச்சியில் தான் இப்போ இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் 12th pass பண்ண மாணவர்களுக்கு அவங்க மேற்கொண்டு உயர்கல்வி படிக்கணுன்றதை ஊக்குவிக்கிறதுக்காக, கைட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து நானே எங்கள் காவல் கண்காணிப்பாளர் வந்திருக்காங்க. எல்லாரும் அது அரசு அதிகாரிகள் எல்லாம் அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக இன்றைய தினம் வந்திருக்கோம். அதனால் இன்னும் மேற்கொண்டு உயர்கல்வியிலையும் பிள்ளைகள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். இந்த நேரத்தில் அதை சொல்கிறோம்.
இந்த இடத்த தக்க வச்சுக்கிறது.
போன வருஷமும் நாங்கள் வந்து இந்த நம்ம நம்பர் 1 எய்ம் பண்ணலைனாலும் ஒரு சிறந்த பாஸ் பர்சன்டேஜ் வாங்கணுன்றதை முதல்ல இருந்தே அவங்க வந்து ரொட்டீனாக மாதாந்திர ஆய்வுகள் மற்றும் அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ், அதை படிப்பதில் சிரமம் இருக்கிற பிள்ளைகளை வந்து நாங்கள் தனியாக அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்ற விதத்தில் ஒரு புக்லெட்டு அது வந்து ஜூன் மாதமே அவங்க தயார் பண்ணிட்டாங்க, தயார் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே போல் இந்த ஆண்டுகளும் நம்மக்கிட்ட எக்ஸ்பர்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க. மாதிரி பள்ளிக்கூடத்துலையும் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதுபோல் எக்ஸ்பர்ட் டீச்சர்ஸ் வச்சு அவங்கள வைத்து இந்த மாதிரி கையேடுகள் தயார் பண்ணி அந்த எந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு கல்வி இதை கொடுக்கணும், ஒரு கையேடு கொடுக்கணுமோ அதை நாங்கள் கொடுத்து அவங்கள பயிற்றுவிக்கிறோம்.
Thank you.